இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anything என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம். செல்ல மகளுக்கு செல்வம் சேமிப்பது எப்படி அப்படின்னு யோசிக்காம ஒரு வழி இருக்கு அப்படின்னா அது கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய சுகன்யா சம்ரிதி அல்லது செல்ல மகள் திட்டம்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அந்த இடத்துல நம்ம வந்து அவங்க அலோவ் பண்ண பணம் போட்டு வச்சுட்டா கூலாக போயிடும். ஆக்சுவலாக இது புதுசு இல்லைங்க. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே பிபிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறத தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரேன். இன்றைக்கும் அது நிறைய பேர் நம்பி செய்யக்கூடிய ஒரு முதலீடு. ஸோ நான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் பாதையை தேர்ந்தெடுத்தது அந்த பாதையோட இது பெட்டராக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான். இருந்தாலும் ஒருவேளை இதே பணத்தை நான் வந்து முதல்ல பிபிஎஃப்லையும் அதுக்கப்புறம் சுகன்யா சம்ரிதிலையும் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸசைஸை நான் பண்ணேன். அந்த டீட்டெயில்ஸை இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நம்ம ஆரம்பிக்கிறோம். வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாயை நம்ம பிபிஎஃப்ல போடுறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, நாலு வருஷம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சுகன்யா சம்ரிதி வந்துடுது. அந்த வருஷத்துலேருந்து வருஷா வருஷம் தவறாம ஒன்றரை லட்சம் ரூபாயை நம்ம சுகன்யா சம்ரிதியில இன்வெஸ்ட் பண்றோம். ஏன்னா அவ்வளோதான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது பிபிஎஃப்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் ஒரு வருஷம், அடுத்த வருஷம் எயிட் பாயிண்ட் எயிட், மூணாவது வருஷம் எயிட் பாயிண்ட் செவன், நாலாவது வருஷம் எயிட் பாயிண்ட் செவன், அதுக்கு அடுத்த வருஷம் நைன் பாயிண்ட் டூ, அதுக்கப்புறம் எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ், அதுக்கப்புறம் எயிட் பாயிண்ட் டூ எயிட். சுகன்யா சம்ரிதியில் eight point five five, eight point two eight, eight point three, eight point four three, seven point six, மறுபடியும் எயிட் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ், அப்புறம் எயிட் பாயிண்ட் டூ, இப்படி மாறிக்கிட்டே வருது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்டு பர்சன்ட் கிட்ட ஒரு ரிட்டர்ன் வருதுன்னு வச்சுப்போமே. பட் நாம இன்வெஸ்ட் பண்ண பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி அஞ்சு லட்சம். ஸோ இருபது புள்ளி அஞ்சு லட்சம் இன்னைக்கு வளர்ந்து முப்பத்தி ஏழு புள்ளி மூணு லட்சமாக உயர்ந்திருக்கிறது.
It's a good return. But இதே விஷயத்தை நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட டுவைஸ் the return வருது. நீங்கள் டேக்ஸ் பே பண்ணால் கூட எல்லாமே லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினாக தான் இருக்கும். ஸோ காம்பவுண்டிங்கிறது கணிசமாக அதிகமாக செய்யக்கூடிய ஒரு இடமாக மியூச்சுவல் ஃபண்ட் அமைகிறது. அது மட்டும் இல்லை, இப்போ என்னால் இவ்வளோ தானே இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சுது, பட் ஆக்சுவலாக நான் இன்வெஸ்ட் பண்ணது அதை விட அதிகம். உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் இன்வெஸ்ட் பண்ண தொகை அதிகம். ஸோ அதிகம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மியூச்சுவல் ஃபண்டில் எவ்வளோ வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் இந்த ஸ்கீமில் லிமிடேஷன் இருக்கு, இந்த அளவு தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியும், ரைட்? ஸோ அந்த லிமிடேஷனை ஓவர் கம் பண்ணோம்னாக்கா நம்மளால ஒரு பெட்டர் ரிட்டர்னையும் எடுக்க முடியுது அப்படிங்கிறது தான் மியூச்சுவல் ஃபண்ட் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு செகண்டரி லெவல் பெனிஃபிட். நிறைய பேர் இதெல்லாம் யோசிக்கிறது இல்லைங்க. கண்ணை மூடிக்கிட்டு அந்த காலத்தில் பிபிஎஃப்ல போட்டிருந்தாங்க, இப்போ சுகன்யா சமிருதியில் போடுறாங்க. இதில் டேக்ஸ் பெனிஃபிட் வருதுங்கிறது இன்னொரு அடிஷ்னல் திங். ஓல்டு ஸ்கீமில் டேக்ஸ் பெனிஃபிட் இருந்தாலும் அதில் ஆட்டோமேட்டிக்காக போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு வருஷம் போட்ட உடனே அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. நான் கூட கணக்கில் எப்படி எடுத்துக்கிட்டேன், பதினோரு வருஷம் தொடர்ந்து அதில் போட்ட மாதிரி தான் கணக்கு எடுத்துக்கிட்டேன். ஸோ அது ஒரு ஹேபிட் அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன், ஒரு நல்ல ஹேபிட் தான். பட் நல்ல ஹேபிட் கூட நமக்கு பெட்டர் ரிட்டர்ன் கொடுக்குதாங்கிறத பார்க்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? அது நம்மளோட பொறுப்பு தான். ஏன்னா நீங்க மகளுக்காக சேர்க்குறீங்க. சப்போஸ் எட்டு பர்சன்ட்டுக்கு பதிலாக உங்களுக்கு பதினாறு பதினேழு பர்சன்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்க கிரியேட் பண்ணக்கூடிய கார்பஸ் கொடுக்கக்கூடிய ஃபைனான்சியல் ஃபிளெக்சிபிலிட்டி எஜுகேஷனையும் கவர் பண்ணும். நாளைக்கு அவங்களுக்கு ஒரு மேரேஜ் அந்த மாதிரி தேவைகளுக்கும் சேர்த்து வச்சு உங்களால் காம்பவுண்ட் பண்ண முடியும். இதுதான் நான் அனுபவித்த வித்தியாசம். நான் சுகன்யா சம்ரிதி போயிருந்தா எனக்கு வாய்ப்பு குறைவாக தான் இருந்திருக்குன்றத நான் வந்து முதல் நாளே யோசிச்சு முடிவு பண்ணி தான் நான் மியூச்சுவல் ஃபண்டுக்கு போனேன். பட் நிறைய பேர் இந்த ஒரு டிஃபரன்ஸை யோசிக்காம பிளைண்டாக பணம் போட்டதுனால அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரிட்டர்ன் மியூச்சுவல் ஃபண்டில் அவங்க எடுத்திருக்கக்கூடிய ஒரு அவுட்கம்மை விட சுமாரான அவுட்கம் தான், பட் ஷுவர் அவுட்கம். அதுதான் அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பெனிஃபிட். ஏன்னா ரிஸ்க் கிடையாது. வேறஸ் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது மார்க்கெட் ரிஸ்க் அப்படின்னு ஒன்று வந்துருது. பட் வளர்ற ஒரு Economy யில் மார்க்கெட் ரிஸ்க்கை ஓவர் கம் பண்ணுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் தான் கொடுக்க வேண்டியிருக்குமே தவிர வேற எதுவும் நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. அதனால அதை புரிஞ்சுக்கிறது மட்டும்தான் நாம முக்கியமாக செய்ய வேண்டியது. என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, எது நமக்கு பெட்டர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நாம ரெண்டு விஷயத்தை கம்பேர் பண்ணி எடை போட்டு எது பெட்டர் அப்படின்றத முடிவு பண்ணி ஒரு பெட்டரான ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ண முடியும். நான் அதை சூஸ் பண்ணேன். அதனால தான் நான் இன்வெஸ்ட் பண்ண பணம் இந்த ட்ரெடிஷ்னல் மெத்தடை விட அதிகமான பணம், அந்த பணம் வளர்ந்து உருவாக்கிய அவுட்கமும் அதிகமான அவுட்கம். இப்போ அந்த அவுட்கம்மை மறுபடியும் ஒரு தடவை பார்ப்போம். மைல்ஸ்டோன் அடிப்படையில் நான் என் மகள்களுக்கு செய்த முதலீடு நாலு மைல்ஸ்டோனை தான் கடந்திருக்கு. முதல் மைல்ஸ்டோன் டூ லேக்ஸ் நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலில். அன்னைக்கு போட்ட பணம் two point one two lakhs. அன்னைக்கு இருந்த Portfolio மதிப்பு two point nine three lakhs. அடுத்த மைல்ஸ்டோன் அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினாலுல அஞ்சு லட்சத்தை கிராஸ் பண்ணிட்டோம். அன்னைக்கு நான் முதலீடு செய்த இருந்த பணம் five point eight two lakhs. அன்னைக்கு இருந்த portfolio value seven point eight seven lakhs. அடுத்த மைல்ஸ்டோனான பத்து லட்சத்தை நம்ம கிராஸ் பண்ணது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அன்னைக்கு இருந்த portfolio value eighteen point four eight lakhs. நாலாவது மைல்ஸ்டோனான இருபத்தைந்து லட்சத்தை நம்ம கடந்தது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல, ரெண்டு வருஷம் முன்னாடி. அன்னைக்கு போர்ட்ஃபோலியோவின் மதிப்பு நாற்பத்தி ஒன்பது லட்சமாக வளர்ந்திருந்தது. அன்றிலிருந்து இன்று வரை நம்ம மறுபடியும் seven point four lakhs invest பண்ணியிருக்கோம் எஸ்ஐபி மூலமாக. இன்னைக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற பணம் முப்பத்தி ரெண்டு புள்ளி நாலு லட்சம். இதே நான் வந்து பிபிஎஃப்லையும் எஸ்எஸ்ஒய்லையும் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா வெறும் டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவ் லேக் தான் போட்டிருக்க முடியும். ஸோ கிட்டத்தட்ட லெவன் பாயிண்ட் நைன் லேக்ஸ் நான் எக்ஸ்ட்ரா சேவ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் மகள்களுக்காக. அந்த பணம் thirty two point four lakhs இன்னைக்கு வளர்ந்து தொண்ணூறு லட்சமாக இருக்கிறது. இன்னும் ஒரு ஒன் இயரோ எயிட்டீன் மந்த்ஸ் ரிட்டர்ன் என்னால் ஆட் பண்ண முடிஞ்சதுன்னா ஒன் க்ரோரை நம்ம கிராஸ் பண்ணிடுவோம். எத்தனை வருஷம் அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி லெவன்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்னே வச்சுப்போமே, சிக்ஸ்டீன் இயர்ஸ் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ பதினாறு ஆண்டு காலத்தில் நம்ம ஒன் க்ரோர் ரீச் பண்ணுறதுக்கு ஒரு ஃபேர் ஆப்பர்ச்சுனிட்டி இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ரிஸ்கை மேனேஜ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ அதிக ரிஸ்க் எடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு இன்னைக்கு இந்த தொண்ணூறு லட்சம் போர்ட்ஃபோலியோவில் ஸ்மால் கேப் மிட் கேப்லாம் ரொம்ப ரொம்ப அவாய்ட் பண்ணி வெறும் லார்ஜ் கேப் சேஃப் ஃபண்ட்ஸ் மட்டும்தான் வச்சுருக்கோம். ஸோ இந்த இடத்துல இருந்து ஒன் க்ரோருக்கு போவது என்பது அத்தியாவசியம். அதில் டிலே வரக்கூடாதுன்னு நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். அப்போ எங்கே பெரிய ட்ரா டவுன், அதாவது மதிப்பு இழப்பு வராதோ அந்த மாதிரி இடத்துல தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். மகள்களுக்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணும்போது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். மதிப்பு இழப்பு வராத வண்ணம் முதலீடு செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் தான் முதலீட்டு தேர்வுகள் ரொம்ப சரியாக இருக்க வேண்டும். தவறான தேர்வுகளை எல்லாம் பண்ணி அனாவசியமாக நம்ம லைஃபுக்குள்ள வலியை இழுத்து விட்டுக்க கூடாது. இதையெல்லாம் புரிந்து கொண்டு செய்தால் செல்ல மகளுக்கு செய்யக்கூடிய உங்களுடைய சேமிப்பு அவளை செல்வ மகளாக உயர்த்திவிடும். அப்படி உயர்த்தும் அந்த அனுபவம் இருக்கு பாருங்க, பணத்தை மட்டும் எடுத்து கொடுக்காது. நாளைக்கு இதை அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்களுக்கு பணத்தை பத்தின தெளிவான புரிதல் வரும், அதன் மீது மரியாதை வரும், அதை எப்படி கையாள வேண்டும் என்ற ஒரு பொறுப்பு வரும், அவங்க சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போது என்ன செய்யணுன்ற தெளிவு வரும். ஸோ இது வெறும் பணம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லை, இது ஒரு வாழ்வியல் சம்பந்தப்பட்ட ஒரு அணுகுமுறை. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க உங்க பசங்களுக்கு, குறிப்பா உங்க மகள்களுக்கு என்ன சொல்லித்தர வேண்டுமோ அதை உறுதியாக சொல்லிக் கொடுத்திருப்பீர்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நான் பார்க்கக்கூடிய ஹைலி குவாலிஃபைடு விமன் கூட, நல்லா சம்பாதிக்கிறவங்க கூட பர்சனல் ஃபைனான்ஸை பற்றி தெரிஞ்சிக்காமலே அவங்க லைஃப்பை ஓட்டுறாங்க. நல்லா சம்பாதிக்கிறவங்க பர்சனல் ஃபைனான்ஸை பற்றி போதுமான அளவு புரிந்து கொள்ளாமல் அதை ஒரு ஆணை நம்பியே முதலீடு செய்யக்கூடிய ஒரு இடத்துல தான் அவங்க இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதை நீங்கள் உங்கள் மகள் வாழ்வில் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். நான் அடிச்சு சொல்றேன், நீங்க இதை டெஃபினட்டா அவங்க லைஃப்ல வேறு விதமா அமைத்து கொடுக்க வேண்டும். நீங்க பணம் கொடுக்கறத விட இந்த அமைப்பும் இந்த எண்ண ஓட்டத்தையும் இந்த வாழ்க்கை முறையும் அவங்களுக்கு புரிய வைக்கணும். அதை புரிய வைக்கணும்னா best way is by doing it. So செய்து காட்டி இதுதான் வழி அப்படின்னு ஒரு வழியை காமிச்சிட்டிங்கன்னா அந்த வழி அவர்கள் வாழ்க்கையில் என்றும் அவர்களோடு துணை நிற்கும். Show them the path and they will conquer the destination. இதுதான் ரொம்ப சிம்பிளான ஸ்டேட்மெண்ட். வழியை நீங்க காட்டினா வெற்றி அவங்களுக்கு வாழ்க்கை பூராவும் இருக்கும் நான் நம்புறேன். அந்த வெற்றியை நோக்கி தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.